ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பீச் பற்றி. அந்த பீச்சின் பேர் வந்து பல்மரா ரீசோர்ட்னு சொல்லி. இது எங்கே இருக்குன்னு கேட்டால் யாழ்ப்பாணம் மாதகல்ல இருக்குது. இந்த பீச்சுக்கு எப்படி போகிறேன்னு கேட்டால் யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து காக்கதீவு ரோட்டால் போய் பொன்னால சந்தி போயும் போகலாம், அல்லது கீரிமலை கோவிலாலையும் இந்த பீச்சுக்கு போகலாம். இது எங்கே இருக்குண்டா பொன்னால சந்தியில இருந்து கீரிமலை கோவில் போகிற ரோட்டில் சீ சைட் ஓரமாக இருக்குது. அப்போ ஒரு சண்டே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்ட்டு இந்த பீச்சுக்கு நாங்கள் போயிருந்தோம். இங்கே உள்ள ஸ்பெஷல் என்னென்னு கேட்டால் மற்ற பீச்சுகள் மாதிரி ஃப்ரீயாக போய் வரையலாது, கொஞ்சம் காசு கொண்டு போகணும். இங்கே வந்து என்டர் ஃபீஸாக வந்து, அதாவது நுழைவு கட்டணமாக வந்து 500 ரூபா வந்து வாங்குறாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா இங்கே என்னென்ன வசதி இருக்குது, ஏன் இந்த நுழைவு கட்டணம்ன்றது வடிவாக தெரியும். அப்போ நாங்கள் அங்கே போன உடனே பார்த்தா செடிகளுக்கு வந்து ஒரு கூடாரமாக ஒரு இடம் ஒன்று இருந்துச்சு. இது பனவழிக்கில். அதில் வந்து டேபிள்கள் மற்றும் பெஞ்சுகள் வந்து போட்டிருந்துச்சு. அங்கே வந்து ஒரு மின்சார வசதி இருந்துச்சு. அதில் நாங்கள் இருந்து ரிங்ஸ் பண்ணலாம், சாப்பிடலாம், இருந்து கதைக்கலாம், அப்படியான ஒரு பிளேஸ். மற்றது வந்து இங்கே வந்து கிச்சன் வசதியும் வந்து இருக்குது. இந்த கிச்சன் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து 1000 ரூபா பேமெண்ட் பண்ணணும். அவர்களே பாத்திரங்கள், கேஸ் அடுப்புகள், சிலிண்டர்கள் எல்லாம் தருவின. அப்போ நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து நாங்கள் கொண்டு சாப்பாடு செய்கிறதுக்கு கொஞ்சம் பொருட்கள் வந்து ரெடியாக கொண்டு போயிருந்தோம். நாங்கள் அப்படியே எங்கண்ட சாப்பாடும் வந்து அங்கே செய்திருந்தோம். இதை விட இங்கே வந்து குடிநீர் வசதியும் வந்து இருக்குது. இந்த இடத்த பார்க்க போனால் சீ சைட்டில் இப்படி ஒரு மரத்திலான ஒரு சிம்போல் ஒன்று செய்திருந்துச்சு. அதில் வந்து அப்படியே பல்மரா ரீசோர்ட் ஒன்று சொல்லி வந்து ஒரு கல் பதிச்சிருக்கு. அதில் நின்று பார்க்க அப்படியே பல்கனி ஒன்று இருக்குது. அந்த பல்கனிக்கு அங்கால வந்து ரெண்டு பனைக்கு நடுவில் வந்து ஒரு ஊஞ்சல் ஒன்று வந்து செய்திருக்கு. அந்த ஊஞ்சல் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு அங்கால வந்து நாங்கள் போனோம்டா பொலிவால் கம்பம் வந்து பொலிவால் கம்பம் வந்து போட்டிருக்கு. இந்த பொலிவால் கம்பத்திலே வந்து நாங்கள் பொலிவால் விளையாடலாம். ஈவினிங் நாங்கள் விளையாடி இருந்தோம். பொலிவால் பந்து ஒன்று எடுத்து பந்து கட்டை இங்கே தருவின. இதை விட இங்கே வந்து குளிர் சாதன வசதி பட்டியும் இருக்குது. நாங்கள் வந்து குளிர் சாதன வசதியை வந்து இங்கே ஏற்படுத்தி கொள்ளலாம். பின்னரம் மட்டும் எந்த ரிங்ஸ்களும் வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி. இதை விட இங்கே வந்து இந்த சன் பாத் பெஞ்சும் வந்து இருக்குது. இது நாங்கள் வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து அங்கால ஒரு கொட்டில் ஒன்று போட்டு அதில் வந்து கையால் வலிச்சு போகிற அந்த போட்டிங் போகிற போட் வந்து இருக்குது. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து 1000 ரூபாய் பேமெண்ட். மற்ற வந்து நார்மல் போட் இருக்குது. அதில் 7 இல்லை 8 பேர் போகலாம். அந்த போட்டில் ஏற்றி சுற்றி காட்டுறதுக்கு வந்து 6000 ரூபாய் பேமெண்ட். இதை விட இங்கே வந்து ரூமும் வந்து வாடகை கொடுக்குறேன்னு ஒரு நைட்டுக்கு வந்து 10,000 ரூபா வாங்கினேன். நாங்கள் காலமாக போய் பின்னரம் வந்ததால் எங்களுக்கு வந்து ரூம் தேவைப்படலை. இதை விட இப்படி ஒரு பல்கனி ஒன்று இருக்குது. இந்த பல்கனியில் வந்து சின்ன பர்த்டேகள், சின்ன பார்ட்டிகள் வந்து செய்து கொள்ளலாம். மற்றது லஞ்சும் எடுத்துக்கொள்ளலாம், ட்ரிங்க்ஸும் பாய்ச்சி கொள்ளலாம். இப்படி ஒரு அழகான ஒரு பல்கனி ஒன்று இருக்குது. இதில் இருந்து அந்த சீ சைட்டு லொக்கேஷனை பார்க்க நல்ல அழகாக தான் இருந்துச்சு.
மற்ற இங்கே நாங்கள் வந்து காலமை வந்து உள்ளுக்கு அனுமதிக்கப்பட்டால் எங்களுக்கான நேரம் வந்து பின்னர் 6 மணி மட்டும். அதுக்கு பிறகு நைட்டுக்கு 6 மணிக்கு பிறகு நிற்கிறேன்டா வந்து நாங்கள் வந்து வேறு பதிவுகளை வந்து இங்கே மேற்கொள்ள வேணும். இரவு நேரங்களில் எல்லாம் வந்து மின்குமிழ்களால் வந்து சோடிக்கப்பட்டு இருக்கும். மின்சார வசதிகள் இருக்கும். ஒரு கொட்டில் ஒன்று சீ சைடில் இருக்குது. அதில் நல்ல மின்சார வசதி இருந்ததால் வந்து நாங்கள் அதில் கொண்டு போன பாட்டு பாக்ஸுகள் மைக்குகளை போட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வேணுமெண்டா பீச் பிடிச்சிருந்தா ஒருக்கா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.